காவிரி ஆணைய கூட்ட நிகழ்ச்சி நிரலில் மேகதாது விவகாரம் இடம்பெற்றுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவிரி ஆணைய கூட்ட நிகழ்ச்சி நிரலில் மேகதாது விவகாரம் இடம்பெற்றுள்ளது. காவிரி மேலாண்மை ஆணைய கூட்ட நிகழ்ச்சி நிரலில் மேகதாது விவகாரம் சேர்க்கப்பட்டுள்ளது. இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், விரிவான விவரங்கள் என்ன?
அதாவது காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய இருபத்தி எட்டாவது கூட்டம் இன்றைக்கு நடைபெற இருக்கிறது. காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவர் எஸ் கே ஹல்தர் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் கர்நாடகம், தமிழ்நாடு, கேரளம் மற்றும் புதுச்சேரி ஆகிய மாநிலங்களை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நீர்வளத்துறை செயலாளர் சந்தீப் சக்சேனா, காவிரி தொழில்நுட்ப குழுவினுடைய தலைவர் சுப்பிரமணியன் மற்றும் பட்டாபிராமன் ஆகியோர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் முக்கியமாக மேகதாது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மேகதாது அணையில் கட்டின அணை கட்டினால் தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய நீர் காவிரியிலிருந்து கிடைக்காமல் போய்விடும் என்று கூறி ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு என்பது தொடரப்பட்டிருக்கிறது. எனவே உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கின்ற அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் வரை மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக விவாதிக்க கூடாது, காவிரி மேலாண்மை ஆணையத்தில் விவாதிக்க கூடாது என்று கடந்த முறை கூட எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த முறையும் இன்று நடைபெறுகிற இந்த கூட்டத்திலும் மேகதாது அணை தொடர்பாக விவாதம் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய கூட்டம் துவங்கிய உடனேயே மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக விவாதிக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசில் சார்பில் கலந்து கொள்ள இருக்கின்ற அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவிக்க இருக்கிறார்கள். ஆனால் கர்நாடகத்தை பொறுத்தவரையில் மேகதாது அணை விவகாரம் என்பது கண்டிப்பாக இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்க இருக்கிறார்கள். ஆனால் இரண்டு முப்பது மணிக்கு இந்த கூட்டம் துவங்கிய பிறகுதான் தெரியும் மேகதாது அணை விவகாரம் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படுமா இல்லையா என்பது குறித்து. அதே அதே சமயத்தில் தமிழ்நாட்டிற்கு ஏற்கனவே கர்நாடகம் காவிரியிலிருந்து ஏழு புள்ளி ஆறு டிஎம்சி தண்ணீர் தர வேண்டிய பாக்கி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் ஆகிய மூன்று மாதங்களுக்கு தலா ஒரு மாதத்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி வீதம் ஏழு புள்ளி ஐந்து டிஎம்சி, மொத்தமாக பதினைந்து புள்ளி ஒன்று டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டிற்கு கர்நாடகம் காவிரியிலிருந்து திறந்து விட வேண்டும், அதற்கான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இன்றைய தினம் தமிழ்நாடு அதிகாரிகள் கோரிக்கை வைக்கிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.